திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகளின் தேவாரம் நான்காம் திருமுறை, பண் காந்தாரம், தலம் திருவாரூர், நாடு காவேரி தென்கரை, பதிகம் 4, பாடல் 6. ஊர் திரை வேலை உள்ளானோ உலகிருந்த ஒன் பொருளானோ, ஊர் திரை வேலை உள்ளானோ உலகு இறந்த ஒன் பொருளானோ, சீர்தரு பாடல் உள்ளானோ, சீர்தரு பாடல் உள்ளானோ, செங்கண் விடை கொடியானோ, சீர்தரு பாடல் உள்ளானோ, செங்கண் விடை கொடியானோ, வார்தரு பூங்குழலாலை மருவி உடன் வைத்தானோ, வார்தரு பூங்குழலாலை மருவி தரு வைத்தானோ, ஆர்திரை நாள் உள்ள உகந்தானோ ஆரூர் அமர்ந்த அம்மானே, ஆர்திரை நாள் உகந்தானோ ஆரூர் அமர்ந்த அம்மானே, ஆரூர் அமர்ந்த அம்மானே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த ஆறாம் பாடலோட விளக்கத்தை பார்த்துடலாம். போன பாடலில் எப்படி சிவபெருமானை வந்து திருமாலாக சுவாமி பாவித்தாரோ இந்த பாட்டிலையும் அதை குறிப்பிடுகிறார். ஊர்த்திரை அப்படிங்கிறது வந்து என்னென்னா அலை, அலை பரவும் கடல், கடலில் வந்து எப்படி அலை இருக்குமோ அந்த கடலில் பள்ளி கொண்டிருக்கின்ற திருமாலாக இருக்கின்றார் சிவபெருமான்னு ஒரு பாட்டில் சொல்கிறாரு. அப்புறம் அடியவர்கள் வந்து புகழ்ந்து அடியார்கள் எல்லாரும் வந்து அவரை புகழ்ந்து பாடுவாங்க சிறந்த பாடல்னால, அப்படி வந்து இருக்கக்கூடியவரே அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் சிவந்த கண்களை உடைய காலை ரிஷப வாகனத்தில் வீற்றிருப்பவரே அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு இதை ஆதிரை திருநாள், இது வந்து சம்பந்தரும் ஆதிரை திருநாளை பற்றி பேசியிருப்பார். இவர் அப்பர் பெருமானும் வந்து இந்த பாட்டில் ஆதிரை திருநாளை விரும்புவரே அப்படின்னு சொல்லி இந்த எங்கே இருக்கார் அப்படின்னா ஆரூரில் வீற்றிருக்கும், ஆரூர் நகரத்தில் வீற்றிருக்கும் எம் எம் அம்மானே, அமர்ந்த அம்மானேன்னு சொல்லி இந்த பாட்டை முடிகிறார். திருச்சிற்றம்பலம்.